கார்கமே பண்டி இவத்தின பவித்தவாத காரியமே ஸ்ரீமத் பகவத் கீதையை சோகம் ஆகாரவாக எல்லா பூஜை பாட் ஆன்யா ஜி வர்த்தா பரமாத்மா அதுனா நீங்கள் பூமி மேலே நாலு வித பத்து கணக்கு பகவந்தனின் பத்து நாலு தகணும் அவரு துணி பண்ணல பரமத்ம சணாசி துக்கு வந்த வந்திருக்கு அவர்த்து அவருன்னு இன்னும் விஜய்யாங்க नमति साकातुरि अंकल संपते पर पूॼा मिठा

சரணி ஜீவன உத்தமாதன் சாக்கிட்டு Perkuaan kerajaan dan pihak swasta negara ini ancaman yang besar dan amat